மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா?
யானைக்கு மதம் பிடித்தால் அது அழிவு வேலைகளில் ஈடுபடுகிறது. மனிதனுக்கு மதம் பிடித்தாலும் அவனும் அதே அழிவு வேலையில் தான் ஈடுபடுகிறான்.
எல்லாம் மசூதி மேல குறி வச்சிருக்காங்க. காசியில இருக்கக்கூடிய ஞானவாப்பி மசூதி, மதுராவில் இருக்கக்கூடிய ஈத்கா மசூதி, உத்தரப்பிரதேசத்துல சம்பல்ங்கிற இடத்துல இருக்கக்கூடிய மசூதி.
யானைகளுக்கு மதம் பிடிப்பது என்பது இயற்கையாக ஏற்படும் ஒன்று. மனிதனுக்கு மதம் என்பது அவனது சிந்திக்கும் ஆற்றலை மழுங்கடித்து உணர்வுகளை தூண்டி அவனுக்குள் ஒரு வெறியை ஏற்படுத்துவது. யானைக்கு ஐந்தறிவு தான், அதற்கு நல்லது கெட்டது தெரியாது. உலகில் ஆறு அறிவு பெற்ற ஒரே உயிரினம் மனிதன் மட்டுமே. நல்லது எது, கெட்டது எது, இது சரி, இது தவறு, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது என்று அறிந்து செயல்படும் திறன் படைத்தவன் மனிதன் மட்டுமே. அப்பேற்பட்ட மனிதன் ஏன் மதம் பிடித்த யானையைப் போல் அழிவு வேலைகளில் ஈடுபடுகிறான்? தன்னை போன்ற சக மனிதனை, தனது இரத்தத்தின் இரத்தத்தை, சகோதரனை விரோதியாக எதிரியாக பார்த்து அவனையும் அவனது குடும்பத்தையும் வழிபாட்டு தலங்களையும் அழித்து ஒழிக்க முற்படுகிறானே ஏன்? அவனது மூளையின் சிந்திக்கும் ஆற்றலை மழுங்கடித்து மதம் என்கிற உணர்வை தூண்ட செய்து தான் சாராத பிற மதத்தினர் மீது வெறுப்பை ஏற்படுத்தி சக மனிதனையே விரோதியாக்கி இங்குள்ள மதவாதிகள் தங்களுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தி கொள்கிறார்கள். இந்தியாவில் மத அடிப்படையில் பெரும் பாதிப்பை சந்திப்பவர்கள் இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள். நாம் அனைவருக்கும் நன்றாக தெரியும்.
உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் போன்ற வட மாநிலங்களில் இஸ்லாமியர்களின் வீடுகள், கடைகள், வழிபாட்டு தலங்கள் பெரும்பான்மை மதத்தினரான இந்து மதத்தினரால் இடிக்கப்படுகிறது. அதேபோல் மணிப்பூர், அசாம், நாகாலாந்து போன்ற வடகிழக்கு மாநிலங்களில் கிறிஸ்தவ மதத்தினரின் வீடுகள், கடைகள், வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படுகின்றன. அவர்களுடைய வாழ்வாதாரம் நசுக்கப்படுகிறது. இவைகள் எல்லாம் ஏன் நடக்கிறது? யாரால் நடத்தப்படுகிறது? இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு சுயநல கும்பல் இருந்து வருகிறது. அதன் பெயர் பாரதிய ஜனதா கட்சி, RSS, அதாவது rashtriy Sevak Sangh, இந்து முன்னணி, இது போன்ற இன்னும் பல பெயர்களில் இயங்கி வருகிறது. இந்த சுயநல கும்பல் இந்திய மக்கள் தொகையில் வெறும் 3% மட்டுமே உள்ளது. இந்த கும்பல் சாதிய அடிப்படையில் நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், உயர் சாதியினர் என்றும், தனக்கு கீழ்தான் நீங்கள் எல்லாம் என்றும் கூறிக்கொண்டு அரசு வேலைவாய்ப்புகளில் 100% 60% அவர்கள் தங்களது கைகளிலேயே வைத்திருக்கிறார்கள். ஆளும் அரசாகவும் இங்கே இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி சிறுபான்மை மதத்தினரை அடக்கி ஒடுக்கி வருகின்றது. இந்த மத அழிப்பு வேலையை இந்த கும்பல் நேரடியாக செய்வது இல்லை. இதை செய்வதற்கு இந்து மதம் என்கிற ஆயுதத்தை தன் முன்னே கூறியதைப் போல் மூளை சலவை செய்யப்பட்ட, சிந்திக்கும் ஆற்றலை இழந்த, மதவெறி மண்டைக்குள் ஏற்றப்பட்ட மனித கும்பலை பயன்படுத்தி இஸ்லாம் கிறிஸ்தவ மதத்தினர் மீது ஏவி விட்டு உன் உடன்பிறவா சகோதரனை அவன் வேற்று மதத்தவன் என்கிற ஒரே காரணத்திற்காக கொன்று குவிக்கின்றன. இந்த மோதலை தூண்டிவிட்டு ரத்தம் குடிக்கும் ஓநாயாக இந்த 3% கும்பல் வேடிக்கை பார்த்து கொண்டு உல்லாச வாழ்வு வாழ்ந்து வருகிறது. இந்த கும்பலுக்கு அப்படி என்ன இந்த பிற மதத்தினரையும் சிறுபான்மையினரையும் ஒடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஏன் ஏற்படுகிறது என்றால், தங்களுடைய வளமான நலமான வாழ்வை தட்டி பறித்திடும் வகையில் வேறு எந்த மதத்தினரும் எந்த சிறுபான்மையினரும் வளர்ந்து விடக்கூடாது, வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஆட்சி அதிகாரம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி இந்த அழிவு வேலையை செய்து வருகின்றன. இந்த சுயநல கும்பல்கள் ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் தான் சிந்தித்து செயல்பட வேண்டும்.
சாலையில் நாம் நடந்து செல்லும்போது எதிரில் வருபவன் என்ன மதம், என்ன ஜாதி என்று சிந்திப்பதை விட்டு அவனும் தன்னை போல் ஒரு மனிதன் என்கிற சிந்தனையை வளர வேண்டும். சிந்திப்போம், சிந்தித்து செயல்படுவோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். வணக்கம்.
தமிழ்நாட்டில் பெரியார் இருந்ததுன்னா தமிழ்நாடு ரொம்ப பிற்போக்காக போயிருக்கும். இங்கே வந்து பிராமண சமுதாய ஜாதி ஆதிக்கம்லாம் அதிகம். அதெல்லாம் இருந்து இன்றைக்கி நிறைய பேர் பிராமணர் அல்லாதவர்கள் முன்னுக்கு வந்ததுக்கு காரணமே அவர் தான். படி படி படின்னு சொல்லி நல்லா விசுக்கு விட்டார் எல்லாரையும். ஒரு ஆள் வேணுமே உற்சாகம் பண்ணுறதுக்கு. படி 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 படி, அவன் படிக்கிறான் பார், நீ படி. அந்த மாதிரி ஜாதி மத வித்தியாசம் கூடாது, விதவை திருமணம் பண்ணிக்கணும். அவரே பண்ணி வச்சார் ஒரு காலத்தில் ஒரு விதவையை.
மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வரக்கூடிய வீடியோக்களை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.